திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் உணவகம் நடத்தி வருபவர்தான் சக்திவேல். 52 வயதான சக்திவேலுக்கு திருமணமாகி திருமண வயதில் 2 பெண் குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில்தான் இவருக்கும் இவரது உணவகம் அருகே டெய்லர் கடை நடத்தி வரும் 38 வயதான புவனேஸ்வரி என்பவருக்கும் இடையே நட்பாகி நாளடைவில் அது தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. புவனேஸ்வரிக்கு திருமணமாகி 11ஆம் வகுப்பு படிக்கும் மகள் மற்றும் ஒரு மகனும் உள்ளனர். புவனேஸ்வரியின் கணவர் வெளிநாட்டில் பணிபுரிகிறார். இதற்கிடையே ஜியாபுரம் பகுதியில் தனியாக வீடு எடுத்து சக்திவேலும் புவனேஸ்வரியும் கணவன் மனைவியாக குடும்பம் நடத்தி வந்துள்ளனர். மேலும் அவ்வப்போது வெளிநாட்டில் இருக்கும் தன் கணவரிடம் புவனேஸ்வரி தன்னுடைய கணவனை தமிழகம் வரவிடாமல் அதிகமாக கடன் இருக்கிறது, அதனால் நாம் அந்த கடனை அடைக்க வேண்டும், நீங்கள் வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதித்து அனுப்புங்கள் என அவரை தமிழகத்திற்கு வரவிடாமலேயே செய்துள்ளார். தன்னுடைய கள்ளக்காதலன் சக்திவேலுடன் அவர் சந்தோஷமாக குடும்பம் நடத்தியும் வந்துள்ளார். புவனேஸ்வரியின் மகள் அவருடைய அத்தையின் வீட்டில்தான் வசித்து வருகிறார். இந்நிலையில்தான் விடுமுறை என்பதால் அந்த சிறுமியின் தாயான புவனேஸ்வரி சிறுமியை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அவருடைய வீட்டுக்கு வந்த சக்திவேல் என்கிற நபர் தொடர்ந்து அந்த மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இதற்கு அந்த சிறுமியின் தாயான புவனேஸ்வரியும் உடந்தையாக இருந்துள்ளார். இது குறித்து அந்த சிறுமி தன்னுடைய அத்தையிடம் தெரிவித்தும் உள்ளார். அதையடுத்து சிறுமியின் அத்தை ஜியாபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளார். இதையடுத்து சக்திவேல் மற்றும் புவனேஸ்வரி ஆகிய இருவர் மீதும் போக்சோ வழக்கு பதிவு செய்து சக்திவேலையும் புவனேஸ்வரியும் கைதும் செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் சக்திவேலையும் வெங்கையாமண்டி பெண்கள் சிறையில் புவனேஸ்வரியும் அடைத்துள்ளனர். தாயின் கள்ளக்காதல் அவரது கண்ணை மறைக்க மகளையும் சீண்ட அனுமதி கொடுக்கும் அளவிற்கு சென்றிருப்பதுதான் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.